ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா சின்ன பாப்பசமுத்திரம் சடே சடே சாய் பாபு சித்திர கோயில். இங்கேருந்து கண்டமாலத்துலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். இந்த பக்கம் வந்து இந்த ரசபத்திரபாளையம் உள்ளே வரணும். ரசபத்திரபாளையம் வந்து சின்ன சா சின்ன சின்ன பாபு சமுத்திரம் அந்த கோயிலுக்கு போகிறோம். வாங்க, அது பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது, வாங்க போகலாம். எங்கள் திருவிழா நடக்குது போதுங்க, நம்மள போகலாம். பாருங்க, கோயிலில் திருவிழா நடக்குது போகுதுங்க. அருமையாக நல்லா இருக்குது. எல்லாம் ஆட்டம்லாம் பண்ணிக்கிறாங்க. எல்லாம் சைட்லேயும் திருவிழா நல்லா நல்ல மார்க்கெட் நல்லா இருக்குது. இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது, இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. நல்லா இங்கே திருவிழா நடக்குது. நல்லா மக்கள்லாம் இப்போ தான் ரெடி பண்ணிக்கிறாங்க. இங்கே நெருப்பு திருவிழா போகுது ஒரு அம்மன் கோயிலில். திருச்சிற்றம்பலம் நல்லா அருமையாக நாட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சு அருமையாக இருக்குது. நாங்கள் உள்ளே போகலாம். இங்கே ஒரு குளங்குது பக்கத்தில். குளம் பக்கத்தில் எல்லாம் அருமையாக இதெல்லாம் தண்ணி இல்லாத காலி ஆகிடுது. இதுதான் அந்த சிவன் கோயில். இது பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது பாருங்கள், அம்மன் கோயில். இது ஒரு பழமையான சிவத்தலம். பாருங்கள், அந்த மரத்தை பாருங்கள், பழமையான மரம். தண்ணி இங்கே ஒரு விக்கிரகம் இருக்குது. நாகேஸ்வரம் திருச்சிற்றம்பலம் சிவன் தலம். இங்கே அருமையான சிவத்தலம் திருச்சிற்றம்பலம். இந்த குளத்தில் தண்ணி காணும்.
அந்த நாலு காலக்காத தான், அந்த நாலு காலக்காத தான்.
அரகர மகாதேவாய தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சாமி பேர் ஞானகுரு படேசாகிப் சித்தர் பீடம் பக்கத்தாகுது, விழுப்புரம் மாவட்டம்.
இங்கே பக்கத்தில் இந்த அருள்மிகு அபித குஜம்ப அபித குஜம்பிகை உடனுறை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில். இது வந்து தமிழ்நாடு இந்து சமுதாயத்தில் கட்டு கட்டுறது இருக்குது. திருச்சிற்றம்பலம் நல்லா கோயில் தூங்குறாங்க. திருச்சிற்றம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவாய நம. ஓம் நம சிவா. நாளேஸ்வரர். பழைய கோயிலெல்லாம் அந்த ஏழு கனிமான் இருப்பாங்க. சம்பளம் திருச்சிற்றம்பலம். இது பக்கத்தில் தான் படே சாஹிப்பு சித்தர் கோயிலுக்கு போகிற இடம். திருச்சிற்றம்பலம். இது அன்னதான கூடம் போது சித்தர் கோயிலுக்கு போகிற இடம். திருச்சிற்றம்பலம். இந்த வழி தான் சித்தர் உள்ள ஜீவசமாதி நடந்தது. சின்ன பாபு சமுத்திரத்தில் சின்ன பாபு சமுத்திரம். இதுதான் மகான் சிவஸ்ரீ படே சாஹிப் சுவாமிகள் துணை. இதுதான் சித்தர்கள். திருச்சிற்றம்பலம். இது அந்த சித்தர் ஜீவசமாதி அடைந்த இடம். ஓம் நம சிவா. ஹர ஹர மகாதேவா. ஓம் நம சிவாய. தேர் அழகாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. படேசாஹிபுக்கு தேர் திருவிழா நடந்தது. அருள்மிகு மகான் படே சாய்பாபு திருக்கோயில் சின்ன பாபு சமுத்திரம்.
எப்பா இந்த கண்டமலேருந்து இது இது கிலோமீட்டர் வரும்? கண்டமலேருந்து கண்டமலை ஒன்றரை கிலோமீட்டர். கண்டமலை ஒன்றரை கிலோமீட்டர். இந்த பக்கம் வந்து
இந்த பக்கம் தான் செல்லிப்பேட்டை
ஆ சரி, இந்த இந்த பக்கம் அதுதான் ஒரு மெயின் ரோடு செல்லிப்பட்டு.
ரெண்டு கிலோமீட்டர். செல்லிப்பேட்டை.
ஆ, கண்டமங்கலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரும், செல்லிப்பட்டுலேருந்து இந்த பக்கம் பத்து கண் வழியாக அது ஒரு செல்லிப்பட்டுலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டரும் இந்த சின்ன பாப்ப சமுத்திரம் இருக்குது. இங்கே தியானம் போய்ட்டு அமைதியாக தியானம் பண்ணுறாங்க. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய நம. தியான பீடம் திருச்சிற்றம்பலம். இதுதான் சித்தரோட ஜீவசமாதி. தென்னாடுடைய சிவனே போற்றி. என்னாட்டு ஐயா உள்ள வரலாமா ஐயா?
இல்லை,
உள்ளே வரலாம், எடுக்கலாமா?
உள்ள வந்து இது வரைக்கும் இருக்குது.
எடுக்கலாம். ஆ, இதுதான் சித்தர் சித்தர் சமாதி. திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவாய நம. இவர் தான் ஐயா சித்தர் சடே பாகு ஸ்ரீ படேசாகிப் சித்தர். இவருடைய ஜீவசம்மதி. ஓம் தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் சிந்தித்தல் தானே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. கா காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. அரகர மகாதேவா. ஓம் சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் சித்தர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அரகர மகாதேவா. ஓம் நம சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அரகர மகாதேவா. சிவா. இது கண்டமலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தானே ஐயா?
ஆ, ஒன்றரை ரெண்டு கிலோமீட்டர் வரும்.
ரெண்டு கிலோமீட்டர். கண்டகமல் கண்டமங்கலேருந்து ஒன்றரை கிலோமீட்டர். இப்போ வேலை நடக்குது. இந்த பக்கம் பத்து கிலோமீட்டர் செல்லிப்பட்டு இல்லை?
ஆமாம்,
செல்லிப்பட்டுலேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும்ல? மூணு கிலோமீட்டர் வரும்.
செல்லிப்பேட்டில் ஒரு மூணு கிலோமீட்டர்.
மூணு மூணு கிலோமீட்டர். ஆ, செல்லிப்பட்டுலேருந்து மூணு கிலோமீட்டர் வரும். இந்த ஜீவசமாதி வாங்க. அந்த பாண்டிச்சேரியில் நிறையா சித்தர் பெருமான் இருக்குது. நான் இது வரைக்கும் பாண்டிச்சேரியில் ஒரு இருபது சமாதியில் போய் வந்துட்டு பிள்ளை பிள்ளை எடுத்து வெளியே விட்டுருக்கேன்.
ம்.
சரி, இது இது நம்ம இது இந்த பக்கம் வந்து இதை எடுத்து வெளியே விளையாண்டு வந்துருக்கேன். அந்த சிவாயன்
இது ஐயாலே கை கையில செஞ்ச வழி விநாயகர்
ஐயா விடுது ஆ ஐயா நம்ம சித்தர் பெருமான் விநாயகர் பெருமானை கையாலே செய்து விநாயகர் பெருமானை வழிபட்ட இந்த மூலவர் நம்ம விநாயகர் பெருமான் இதை வழிபட்டது.
கையாலே செஞ்சு வழிபட்ட விநாயகர்.
அந்த பெருமானை போற்றி போற்றி. ஓம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்த இளம்பரை போலும் மேட்டனை நந்தி மகண்டன ஞான குழந்தினை புந்தியில் அடி வைத்து போற்றுகின்றேனே. நற்கன் தரகன்று நன்னன் கலைஞான கற்கம் தரகன்று கான் ஹர மகாதே. ஓம் நம சிவாய. வணக்கம் ஐயா. திருச்சிற்றம்பலம்.
அந்த மரம் வந்து ஐயா உட்காந்து தியானம் பண்ண மரம் அது.
அதாவதா? ஆ நன்றி.
ஆமாம், அதே மாதிரி கோயிலை வந்து அப்பர் வச்சிருந்தான்.
ஆ சரி. ஐயா தியானம் பண்ண தியானம் பண்ண இடம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனுப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம். ஐயா தியானம் பண்ண மரம் இடம் தான் திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய நம. ஹரஹர மகாதேவாய நம. ஐயா எங்கே தான் தியானம் அடிக்க பண்ணி வரோம் இந்த மரத்தில் தான். ஓம் நம சிவாய நம. நல்லா சித்தர் கோயிலெல்லாம் பாருங்கள், நிறையா இருக்குது. பாண்டிச்சேரியில் ஒரு தமிழ்நாடு சித்தர் கோயில் நிறைய நிறையமாலாம் இருக்குது. வந்து அடிக்கடி பாருங்கள், நல்லா தியானம் நல்லா கிடைக்கும், அமைதி பெறுவாங்க. வாங்க திருச்சிற்றம்பலம். நாடு சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவாய நம. ஓம் சடைபாக திருடிகள் போற்றி போற்றி. ஹரஹர மகாதேவா. அன்னதான கூடம். இதுக்கு தான் சிவன் கோயிலில் போகிற வழி. இந்த பக்கம் போகிறது திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
அதே சவுக்கு
ஓம் நம சிவாய.
எடுக்க போன் போடுறான், எடுக்க மாட்டான். வந்து சண்டை பண்ணான், என்ன போன் போட்டு எடுக்க மாட்டேன்.
ஓம் நம சிவாய.
இல்லை சவுக்கு
ஸ்ரீ மகான் படே சாய்பாபு சுவாமிகள் ஆலயம்.
சவுக்கு.
ஓம் நம சிவாய. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வணக்கம் நண்பர்களே. பாண்டிச்சேரியிலே தமிழ்நாட்டில் நிறைய சித்தர் கோயில் இருக்குது. வந்து வந்து பாருங்கள். அமைதிக்கு நல்லா அமைதியாக இருக்கும். நிறையா இடம் இருக்குது. வந்து சித்தர் கோயிலில் வந்து தெரிவித்தா மன மன நிம்மதி கிடைக்கும். வாங்க. திருச்சிற்றம்பலம். சார் அடுத்தது அடுத்து அடுத்து சித்தர் கோயிலில் போகலாம். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவாய. சித்தர் பெருமானை தரிசிக்க இப்போ புண்ணியம் வேண்டும். திருச்சிற்றம்பலம். ஹரஹர மகாதேவா. வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு அப்போ தான் ஒரு நிறைய எபிசோடு நான் போட்டு இருக்கேன், நல்லா கிடைக்கும். இந்த பெல் பட்டனை தட்டி விடுங்க. பாய். சிவாய நம. ஒரு அங்கங்கே போய் எடுக்கிறேன். பாய். வந்து திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.